தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7.4.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே இன்று மதியம் மிக கடுமையான வெப்பம் பதிவானது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக அதிகமான வெப்பம் மட்டும் இன்றைக்கி வந்து பதிவாக இருக்குங்க. அதாவது உள் மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. அடுத்த 4 தினங்களுக்கு, அதாவது இன்னைக்கு அதிகமான வெயில், நாளைக்கு மிக அதிகமான வெயில் இருக்கும், நாளைக்கு மறுநாளும் மிக அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு, அதிகபட்சம் கண்டிப்பாக ஒரு 3 தினங்களுக்கு, அதாவது இன்று முதல் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு நம்ம தமிழகத்தில் வறண்ட வானிலை காணப்படும். மழைக்கான வாய்ப்பு இருக்காதுங்க. மழை வந்து குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வறண்ட காற்று வருகிறது. ஸோ இதனால் எப்போதுமே நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும்னா, நேற்று போல் மழை பெய்யணும்னா, நேற்று வந்து காற்றோடைய குவிதல் இருந்தது, ஈரப்பதம் காற்று வந்தது, வடமேற்கு வெப்ப காற்று வந்தது, மேற்கு காற்று வந்தது. ஸோ மேற்கு காற்றில் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு வெப்ப காற்று வந்தது. அது வந்து மிகப்பெரிய தீவிரமான ஒரு மழை மேகத்தை நேற்று வந்து உருவாக்கியது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதற்கான சாதகம் இல்லை. அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு கண்டிப்பாக மழைக்கான சாதகம் இல்லைங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. ஆனால் வெப்பம் கண்டிப்பாக மிக அதிகமாக உயரப்போகுது. அடுத்த 3 தினங்களுக்கு அதிகபட்சமாக 40 டிகிரிக்கு மேலே தொடலாம். உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்களை 39 டிகிரி வரைக்கும் தொட்டு விட்டதுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலூர், சித்தூர், ராணிப்பேட்டை, அரக்கோணம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருத்தணி, திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் மிக அதிகமான வெப்பம் இன்றைக்கி வந்து பதிவாகிட்டு இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகமான வெப்பம் தான். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் தான். அதே போல் முசிறி, கரூர், தாராபுரம், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், பெரும்பாலும் இந்த மேற்கு உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வெப்பம் வந்து உயரும். ஏன்னா இந்த கரூர், திருச்சிராப்பள்ளியை விட்டு கொஞ்சம் மேற்கு நோக்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பாறைகள், சிறிய சிறிய மலை தொடர்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அப்படியே ஹீட்டு அப்படிங்கிறது மிக கடுமையாக உயரும். ஸோ இதனால் இந்த மேற்கு மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் பதிவாகியிருக்கு. மதுரை, அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி, தென் மாவட்டங்கள் முழுவதும் மிக அதிகமான வெப்பம் தான். எனவே அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த விவசாயிகள் வயலில் வேலை பார்ப்பீங்க, கொஞ்சம் தயவு செய்து பொறுமையாக வேலை பாருங்கள், ஒன்றும் அவசரம் வேண்டாம். நீங்கள் வந்து பொறுமையாக வேலை பாருங்கள், அவசரப்படாதீங்க, சரிங்களா? மதியம் அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. பொதுமக்கள் எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டு கொண்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து கவனமாக வேலை பாருங்கள், ஒன்றும் அவசரப்படாதீங்க. விவசாயிகளும் எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டு கொண்டு போங்க, நல்லது. ஸோ அடுத்து கேட்கலாம், சார் இந்த சுற்று மழை முடிஞ்சிருச்சுங்கிறீங்க, மீண்டும் அடுத்த சுற்று மழைப்பொழிவு நம்ம தமிழகம் முழுவதும் எப்போது பெய்யும், அந்த சுற்று எப்படி இருக்கும், அந்த சுற்று இதே போல் ஏமாற்றுமா, இல்லை மழை பெய்யாத இடங்களுக்கு ஏதாவது மழை பெய்யுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் சொல்ல போகிறேன். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா போன சுற்றுல நாம் அறிவித்த இடங்களை மழை பெஞ்சிருக்கு. அதாவது அறிவித்த இடங்களை அறிவித்த மாவட்டங்களை சரியாக தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் உங்கள் இடத்துல கொஞ்சம் சில பல ஏரியாவில் ஒதுக்கியிருக்கு, சில பல மாவட்டங்களை ஒதுக்கியிருக்கு. குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரத்தை ஒதுக்கி விட்டு, சென்னையில் கூட மழை பெய்யுதுங்க, சென்னை மாநகரத்தை ஒதுக்கிருச்சு பாருங்கள். சென்னையில் சென்னை அந்த மலை மேகம் உருவானது, சென்னை தான் உருவானது. ஆனால் சென்னை மாநகரத்தை ஒதுக்கி விட்டு திருவொற்றியூரில் மழை பெய்தது, பூந்தமல்லியில் மழை பெய்யுது, தாம்பரத்தில் மழை பெய்யுது. ஆனால் சென்னை முழுவதும் மழை பெய்யாமல் சென்னை மாநகரத்தை மட்டும் ஒதுக்கிவிட்டு திருவொற்றியூர் மழை பெய்து விட்டது, பழவேற்காடு பொன்னேரி கூட மழை பெய்து விட்டது, அரக்கோணம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை வட உள் மாவட்டங்களில் மழை பெய்து விட்டது. ஆனால் வட மாவட்டங்களும் அதிகமான இடங்களில் மழை பெய்யாமல் இருக்குது, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக வட மாவட்டங்கள் முழுவதும் வரக்கூடிய சுற்றுல மிக சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கு. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மரக்காணம் மற்றும் வட உள் மாவட்டம், வட கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வரக்கூடிய சுற்றுலா வட மாவட்டங்களுக்கு மற்றும் வட கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாங்க. நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் தான். வடமேற்கு வெப்பக்காற்று அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக பார்த்தீங்கன்னா வரப்போகுது. வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு 2 வாரங்களுக்கு மழை கண்டிப்பாக இருக்கும். அது ஏப்ரல் மாதம் ஒரு 2 வாரங்களுக்கு அதிகபட்சமாக மழை தொடரும். ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு 3 நாள் மட்டும் மழை இருக்காதுங்க. இந்த 3 நாள் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. இந்த 3 தினங்களுக்கு கழித்து அடுத்து வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். படிப்படியாக படிப்படியாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். மீண்டும் அடுத்த சுற்று மழை வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான நாள் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே அடுத்த சுற்று மழை வந்து தொடங்குதுங்க. எனவே கவலை வேண்டாம். அடுத்த சுற்று மழை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது வலுவான ஒரு மேகமாக உருவாகும். அதாவது இந்த சுற்று மாதிரியெல்லாம் அடுத்த சுற்று இருக்காதுங்க. அடுத்த சுற்று வருவது மிக கனமழை தரக்கூடிய சுற்று. கண்டிப்பாக எல்லா ஏகப்பட்ட இடங்களில் மிக கனமழை தரக்கூடிய சுற்று வரக்கூடிய சுற்று பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், பெரும்பாலும் உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்றுடன் கடுமையான மழைப்பொழிவு வரக்கூடிய சுற்றை எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். நிச்சயமாக நல்ல மழை பெய்யும், கவலை வேண்டாம். தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, டெல்டாவில் கூட ஏகப்பட்ட இடங்களை நாம் அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்குங்க. ஆனால் டெல்டாவில் கூட சில இடங்களில் சில மாவட்டங்களில் மழை இல்லாமல் தான் இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்கள் அப்படி தான், மேற்கு மாவட்டம் போன சுற்றுலா மழை வந்து பெய்திருக்கிறது. ஆனால் பரவலாக பெய்யாமல், பரவலாக பெய்தாலும் அந்த பரவலாக பெய்யும் போது போகக்கூடிய மாவட்டங்களை இப்போ வந்து நேற்று வந்து ஈரோடு அருகே உருவான மழை வந்து மிக தீவிரமாக உருவாச்சு. அது அப்படியே கரூர் கடந்து நாமக்கல், சேலம், சேலத்தையும் கடந்து கரூர் மாவட்டம் கடந்து அது அப்படியே தாராபுரம், பல்லடம், திருப்பூர் மாவட்டம் கடந்து மதுரையும் கடந்து அது அப்படியே ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் வரைக்கும் அது அப்படியே மிக மிக அதிகமான ஒரு மழை மேகமாக அது வந்து சென்றிருக்கிறது. ஆனால் போகக்கூடிய இடத்துல அங்கே கூட ஒதுக்கி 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 தான் பெஞ்சிட்டு போயிருக்கு. அதாவது ஒரு இடத்துல மிக கனமழையை கொட்டியிருக்கு, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கனமழையாக பெஞ்சிருக்கு, ஒரு இடத்துல மட்டும் அதிகமான இடி மின்னல் கொடுத்துருக்கு. ஆனால் மழை இல்லாமல் கொஞ்சம் ஏமாட்டி இருக்கு. குறிப்பாக மதுரை மாவட்டம் அதை நெருங்கிய போது மதுரை மாவட்டம் முழுவதும் கடுமையான மழை பொழிவுங்க. நேற்று வந்து மதுரையில் நம்ம எதிர்பார்த்ததான், நம்ம வந்து முன்னாடியே சொல்லிட்டோம். எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் மேற்கு உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும் சொன்னோம். நேற்று அறிவித்தபடியே வலுவான மழை மேகம் உருவானது. அதற்கு காரணம் என்ன? வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வந்தது. அந்த கேரளா வழியாக நுழைந்த காற்று அதை வந்து குளிர்வித்து மழையாக மாற்றியது. ஸோ அதுபோல் நம்ம சொன்ன மாதிரி மழை பெஞ்சிருக்கு. ஆனால் மழை வந்து ஒதுக்கி இருக்கிறது, அதான் உண்மை. கவலைப்படாதீங்க. மழை இதுவரைக்கும் பெய்யாத இடங்களுக்கும் இதுவரைக்கும் மழை ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய சுற்றுலா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. வரக்கூடிய சுற்று பார்த்தீங்கன்னா மேற்கு காற்றால் மழை உண்டு. அதாவது மேற்கிலிருந்து காற்று வரும். அதாவது இந்த சுற்றுடன் கிழக்கு காற்று, இந்த வறண்ட காற்றுனா இதோட போயிடும். இனிமேல் அடுத்த சுற்று பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக ஈரப்பதம் மிகுந்த காற்று வரும், அரபிக்கடல் காற்று வரும், வடமேற்கு வெப்ப காற்று வரும். அதாவது நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு காற்று குவிதல் அதிகமாக ஏற்பட்டு கனமழையும் மிக கனமழையும் வரக்கூடிய சுற்றை எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக கவலைப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் என்ன சார் பொய்யா சொல்கிறீங்க, மழை வருங்கீங்க, மழை வர மாட்டேங்குது, மழை வந்தாலும் மிதமான மழையாக பெஞ்சிட்டு போகுது, என்ன தான் இங்கே நடக்குதுன்னு தெரில ஸோ அப்படின்னு நிறைய பேர் திட்டுறாங்க. ஸோ அதாவதுங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க, இப்போ தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும்னா ஒரு அமைப்பு தேவைங்க. ஒன்று எம்ஜேஓ ஒரு அமைப்பு சாதகமாக இருக்கணும், இல்லைன்னா இந்த உயரழுத்தம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த உயரழுத்தம் நம்ம இந்தியா விட்டு விலகி சீனா பக்கம் போயிடணும். நம்ம சொன்ன மாதிரி இந்த இந்தியாக்குள்ளே இது இருக்கக்கூடாது. இப்போ இந்த உயரழுத்தம் இருப்பதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரப்பதம் காற்று நம்ம இந்தியாக்குள்ளே வர விட மாட்டேங்குது. ஸோ இந்த உயரழுத்தம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ராஜா மாதிரி அப்படியே நம்ம தமிழகத்தில் இந்தியா முழுவதும் தற்பொழுது மழை கொடுக்காம அது வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது இந்த உயரழுத்தம். இந்த உயரழுத்தம் வரக்கூடிய நாட்களை அது அப்படியே விலக போகுது. இந்த உயரழுத்தம் தான் இப்போ வரைக்கும் மழை கொடுக்காததுக்கு காரணம் இந்த உயரழுத்தம் தான். ஆனால் நிச்சயமாக மழை பெய்யணும்னா ஈரப்பதம் இந்த காற்று வரணும், ஈரப்பதம் இந்த காற்று வரணும். எல்லா இடங்களுக்கும் காற்று வெப்பம் அதிகரிக்கணும், வெப்பம் அதிகரிக்குது, அது கரெக்டு தான். ஆனால் வரக்கூடிய காற்றோட அமைப்பு தாங்க சரியில்லை. ஈரப்பதம் இந்த காற்று வந்தால் தான் எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வரும். நேற்று பார்த்தீங்களா, வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வந்தது. அது வந்து குறைவான ஒரு வெப்பக்காற்று தான், ஆனால் முழுவதுமாக வரல, கொஞ்சம் லைட்டாக வந்ததுனால நேற்று வந்து அப்படியே பிக்கப் ஆயிடுச்சு. ஆனால் இதை விட அதிகமான வெப்பக்காற்றெல்லாம் வரும். அது வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யணும்னா ஈரப்பதம் இந்த காற்று நம்ம தமிழகம் முழுவதும் அதிக அளவில் ஏற்பட வேண்டும். மேற்கு காற்றும் இதமாக நுழைய வேண்டும். அதாவது மேற்கில் இருந்த காற்று இதமாக நுழையணும். அதுக்குன்னு ஃபோர்ஸாக ஒரு 50 கிலோமீட்டர் மேலே அடிக்கக்கூடாது, இதமாக நுழையணும். கடல் காற்றும் இதமாக வீசணும். வடமேற்கு வெப்ப காற்றும் இதமாக வரணும். இப்படி இதமாக வந்தாலே அந்த மழை மேகம் என்ன ஆகும், அப்படியே படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு மேகம் தீவிரமானாலே அடுத்தடுத்த மேகம் தீவிரமடைந்து அது அப்படியே பரவலாக ஒரு மழை மேகமாக மாறி அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாவட்டம் நோக்கி அப்படியே மழை அப்படியே வந்து கொண்டே இருக்கும். எனவே நிச்சயமாக கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். பொறுமையாக இருங்க, மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய சுற்று வலுவான சுற்று. கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே சிறப்பான மழை இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை கொடுக்கும், கவலை வேண்டாம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி இது வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரக்கூடிய நாட்களை உருவாகும். எனவே மீனவர்கள் தயவு செய்து வடக்கு வங்கக்கடல் மற்றும் ஆழ்கடலுக்கு செல்லாதீங்க. சூறாவளி காற்று 90 கிலோமீட்டர் மேலே 100 கிலோமீட்டர் மேலே வேகம் எடுக்கும். இதனால் மீனவர்கள் கவனமாக இருங்க, நம்ம பக்கத்தில் மீன் பிடிங்க. ஸோ இந்த சுழற்சி புயலாக மாறுவதற்கே வாய்ப்பு குறைவு தான். இது புயலாக மாறினாலும் இது அப்படியே நம்ம பக்கம் வராது. இது நம்ம பக்கம் வந்திருந்தால் வந்திருக்கணும். இது வந்து ஒரு இப்போ கூட லோ சிஸ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மழையுமே பெனிஃபிட் இல்லை. இதனால் எந்த ஒரு பயனுமே நம்ம தமிழ்நாட்டிற்கு கிடையாது, இந்தியாவிற்கே கிடையாது. இப்போ இது வந்து மியான்மர், ஒடிசா பக்கம் தான் போய் மழை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த சுழற்சி உருவானதே வேஸ்ட்டு தாங்க. இது பெரும்பாலும் கடலை மட்டும்தான் மழை கொடுக்க போகுதுங்க. இது வந்து மேற்கிலிருந்து மேற்கு காற்று இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்று வீசுகிறது. அந்த கிழக்கு காற்றில் ஈரப்பதம் இந்த காற்றாக நுழைந்திருந்தால் இந்நேரம் நம்ம தமிழ்நாட்டிற்கு அடைமழையாக பெஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காற்றுடைய குவிதல் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு கிழக்கு புறம் இருக்கிறது. காற்று குவிதல், ஈரப்பதம் காற்று கிழக்கு புறம் குவியுது, ஈரப்பதம் காற்று மேற்கு புறம் குவிந்தாதான் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்கும். எனவே இந்த சுழற்சி வேஸ்ட் தான். இதை பற்றி கொஞ்சம் பேச வேணாம். இனிமேல் நம்ம தமிழ்நாட்டுக்கு அடுத்த சுற்று மழை பார்ப்போம். அடுத்த சுற்று மழை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தொடங்குகிறதுங்க. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.